அடுத்த செய்தியாக west bengal, மேற்கு வங்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பார்டர் ஏரியா, பங்களாதேஷை ஒட்டிய அந்த பார்டர் ஏரியால வந்து நிறைய மைக்ரேஷன், இன்ஃபில்ட்ரேஷன் சொல்லணும், அதான் சரியான வார்த்தையா இருக்கு. அந்த இன்ஃபில்ட்ரேஷன் பார்க்கும்போது அங்க இருக்கிற ஓட்டர் பார்க்கும்போது ஒரு நூறு சதவீதம் கடந்த மூன்று வருஷத்துல அதிகமாயிருக்கு. இது எப்படின்னு பார்க்கும்போது அதுல வந்து தவறான முறையில ஓட் ஐ ஓட்டு வந்து அந்த ஓட்டு ஐடியை ரிலீஸ் பண்ணியிருக்கிறதா சொல்லி ஒரு நாலு அந்த எலெக்ஷன் ஆஃபீஸரையுமே நாலு பேரை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. இது ஒரு பெரிய பிரச்சனையா பூதாகரமா ஆகும் போல இருக்கு வர சட்டமன்ற தேர்தலில். இந்த செய்தி எப்படி பாக்குறீங்க?
சொல்றது மாதிரி மேற்கு வங்கத்துடைய எல்லைப்புற மாவட்டங்கள், குறிப்பாக north south twenty four Parganas, Nadia, நடிகை இல்லை, மாவட்டத்துக்கு பேர் நதியா. நதியான்னா தான் நீங்கள் அப்படியே ஒரு உங்களுக்கு ஒரு பூரிப்பு வருது, பழைய ஆக்ட்ரஸ். ஓகே, உத்தர் தினஜ்பூர், முர்ஷிதாபாத், மால்டா மற்றும் கூச் பிகார், இந்த பேரெல்லாம் கேள்விப்படும் பொழுது இதெல்லாம் ஒரு குறிப்பிட்ட ஆட்கள் வந்து அதிகமாக எண்ணிக்கை இருக்கும், அங்கே வந்து இந்துக்கள் எல்லாம் அடித்து உதைச்சாங்களே, அதெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் வந்திருக்கும். எந்த தைரியத்தில் அதெல்லாம் அவங்க செய்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது பாப்புலேஷன் டெமோகிராஃபிக் சேஞ்ச் அங்கே எந்த அளவுக்கு நடந்திருக்குன்னு. இப்போ சமீபத்தில் தான் பிரதமர் நரேந்திர மோடி இந்த டெமோகிராஃபிக் சேஞ்சு பற்றி சுதந்திர தினத்தில் சொன்ன உடனே பதறினாங்க தான் பார்க்குறோம். இதையெல்லாம் சுதந்திர தினத்தில் பேசுவதா அப்படின்னு எதிர்கட்சிகள், குறிப்பாக கம்யூனிஸ்டுகள்லாம் பதறி அடித்து பேசுனது, mamata banerjee கட்சியை கறந்த சார்ந்தவங்க பேசுனதெல்லாம் காரணம் என்னன்னா, இவங்களுடைய ஓட்டர்ஸே வந்து நீங்கள் சொல்றது மாதிரி இல்லீகல் இன்ஃப் இன்ஃபில்ட்ரேட்டர்ஸ் தான், இல்லீகல் இமிகிரன்ட்ஸ் தான்.
இன்ஃபில்ட்ரேட்டர்
இதெல்லாம் பங்களாதேஷ்லேருந்து கிளம்பி வராங்க. பீகாரில் எஸ்ஐஆர் அந்த இது பண்ணும் பொழுதே கூட மியான்மர், ரோஹிங்யா, நேபாள், பங்களாதேஷ் இங்கேருந்து வந்தவன் தான் நிறையா இருக்கிறான் அப்படின்னு. அதில் நீங்கள் உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கும், எதிர்கட்சிகள்லாம் வந்து ஆதாரை நீங்கள் வந்து ஏன் அடிப்படை ஆவணமாக எடுக்கக்கூடாது?
அதான்
காரணம், அந்த ஆதாருடைய கேட்வேவே வந்து மேற்கு வங்கம் தான். நான் பங்களாதேஷ் இன்ஃபில்ட்ரேட்டர்ஸ், இல்லீகல் இமிகிரன்ட்ஸ்ன்னு சொல்லி குஜராத்தில் ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் பிடிச்சாங்க, மகாராஷ்டிராவில் ஒரு ஆயிரத்துக்கு மேற்பட்டவங்களை பிடிச்சாங்க. இவங்கள திரும்ப சென்ட் ஆஃப் பண்ணணும், சொந்த ஊருக்கே அனுப்பணும் அப்படிங்கிறப்ப எல்லார்ட்டையும் ஆதார் இருக்கு. என்னடா பங்களாதேஷிகள்கிட்ட ஆதார் இருக்கு அப்படின்னா எல்லாம் எங்கடா வாங்கினீங்கன்னா எல்லாம் வெஸ்ட் பெங்காலில் தான் எங்களுக்கு எல்லாம் டுவெண்ட்டி ஃபோர் பர்கானாஸ் இருக்கும் பொழுது எங்களுக்கு என்ன கவலை, மால்டா இருக்கும் பொழுது எங்களுக்கு என்ன கவலை, எங்களுக்கு என்ன கவலை அப்படின்னா, இன்னும் சொல்லப்போனால் பல பயங்கரவாத சம்பவங்கள், சி சிஏக்கு எதிரான போராட்டங்கள், இதெல்லாம் கூட, அப்புறம் இந்துக்களுக்கு எதிராக வன்முறை, இதையெல்லாம் கூட இல்லீகல் இமிகிரண்ட்டை வச்சு தான் பண்ணுறாங்க அப்படின்னு.
முர்ஷிதாபாத் இருக்கும்போது என்ன கவலை?
ஆம் ஆத்மி ரோஹிங்கியா செட்டில்மெண்ட்டை டெல்லியில் எந்த அளவுக்கு வச்சுருந்தாங்க, அது குறிப்பாக ரயில்வே ட்ரேக் பக்கத்தில் எவ்வளவு டென்ட் போட்டு அவங்களுக்கு கொடுத்துருந்தாங்க, இப்பொழுதுதான் அப்புறப்படுத்தினார்கள் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்குறோம். காரணம், இவங்க இது போன்ற சட்டவிரோத குடியேறிகளுக்கு வந்து ஆதாரம் எடுத்து கொடுத்து அதன் மூலமாக ஓட்டர் வாங்கி கொடுத்து அவருடைய ஓட்டுகளை நம்பியே இவர்கள் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றினார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அதனால தான் இந்த எஸ்ஐஆர் அப்படிங்கிறது இந்தியா முழுக்க நடத்தணும் அப்படின்னு. இதன் வெளிப்பாடாகத்தான் இந்த எல்லை இது. அதில் பார்த்தீங்கன்னா குறிப்பாக இன்டர்நேஷ்னல் பார்டர் அந்த இதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதமும் அறநூறு எழுநூறுன்னு எண்ணிக்கை இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கிறத இந்த டிஃப்ரென்ஸை பார்த்துருக்காங்க.
இன்க்ரீஸ் ஆயிட்டு இருக்கு.
இதுதான் இப்பொழுது பார்த்தீங்கன்னா அந்த வாக்கு திருட்டு அப்படின்னா உண்மையிலே வாக்கு திருட்டு இதுதான். ஒரு கட்டத்துக்கு அப்புறம் இந்த இல்லீகல் இமிகிரண்டே வந்து வாக்காளராக இப்போ இருக்கிறான், நாளைக்கு அவன் வேட்பாளராகவே மாறிடுவான் அப்படிங்கிறது தான். இன்னும் கூட காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய ஒரு சில அஸ்ஸாம் எம்எல்ஏக்கள்லாம் அந்த ஆரம்பத்தில் இருந்தவங்கெல்லாம் கூட அவங்க இந்தியர்களா பங்களாதேஷிகளாங்கிற ஒரு டவுட்டே இருக்கு அப்படிங்கிறது. ஹிமந்தா பிஸ்வாசா வந்து அந்த இல்லீகல் இமிகிரண்ட் செட்டில்மெண்ட்டை ஒரு கிராமத்திலேருந்தே ஒருத்தவங்க முழுசாக அப்புறப்படுத்தினார். எல்லாமே பங்களாதேஷி செட்டில்மெண்ட் அவர் பண்ணார். ஜார்க்கண்டில் பெரிய லெவலில் அவங்களுடைய செட்டில்மெண்ட் இருக்குது, சத்தீஸ்கரில் இருக்குது, இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். இன்னும் சொல்லப்போனால் பலர் வந்து பங்களாதேஷ் செட்டில்மெண்ட் இங்கே வந்து இந்து ட்ரைபு லேடியை கல்யாணம் பண்ணிட்டு அவன் இங்கேயே செட்டில் ஆயிட்டான் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்குங்கிறத பார்க்குறோம். தமிழ் தொலைக்காட்சிகளில் இந்த விவாதம் நடக்கலை, ஏன்னா உண்மை வெளியே வந்துருச்சு, இனிமேல் அவங்களால பேச முடியாது. ஆனால் ஒரு சில ஆங்கில தொலைக்காட்சிகள் தொடர்ந்து இந்த விவாதம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த சிஎஸ்டிஎஸ் அதில் எவ்வளவு தவறாக நடந்தது, ஒரு தவறான தகவல்களை சொல்லி நாட்டில் மிகப்பெரிய பதற்றத்தை ஏற்படுத்தினாங்க அப்படின்னு. அதன் அடிப்படையில தான் வாக்கு திருட்டு ஓட்சோரின்னு கேம்பெயினே இப்பொழுது ராகுல் காந்தி பண்ணிட்டு இருக்காரு.
காங்கிரஸ் முன்னெடுத்தது.
அதற்கு ஆதாரமாக இருந்தவர் அவர் மன்னிப்பு கேட்டாரு, இன்னும் ராகுல் காந்தி மன்னிப்பு கேட்கல. அவரை பிடிச்சி நசுக்கு நசுக்கு நசுக்கிட்டாரு அர்னாப் கோஸ்வாமி. நம்ம ரெண்டு பேரும் தான் அந்த வீடியோவை பார்த்தோம். அவர்கிட்ட கடைசியில அவர் அர்னாப் ஒரு விஷயத்த சொன்னார். இங்க இந்த சிஎஸ்டிஎஸ்ல உட்காந்துட்டு இந்த வாக்காளர் அந்த விஷயங்கள்லாம் நிறைய ரிசர்ச் பண்ணியிருக்கீங்க, அதுவும் மகாராஷ்டிரா பற்றியெல்லாம் எப்படி லோக்சபால எப்படி வாக்காளர் இருந்தாங்க, அதே அசம்பிளியில எப்படி கூடுனுச்சு, இதெல்லாம் பெரிய ஆய்வு பண்ணீங்க. ஆனா நீங்க அஸ்ஸாம் என்னுடைய ஊரு, இந்த அஸ்ஸாம்ல அவர் இருந்த மார்பெட்டா அந்த பகுதியிலெல்லாம் போய் நீங்க வந்து ரிசர்ச்சே பண்ண மாட்டேங்கிறீங்க. இந்த பாம்பே இங்க டெல்லியிலே தான் ஏன் உட்காந்துருக்கீங்க, என் ஊர் அஸ்ஸாமுக்கு போங்க அப்படின்னு அவர் சொன்னார். இல்லை இல்லை whenever there is a possible I go and see to that we do survey அப்படின்னார். இல்லை already you are twenty years late அப்படின்னு அர்னாப் அந்த ஒரு வார்த்தையை ரொம்ப பஞ்சிங்காக சொல்லியிருப்பார். ஏண்டா நீ இப்போ நான் சொல்லி தான் இனிமேல் போவேங்கிற, ஆல்ரெடியே நீ இருபது வருஷம் லேட்டுடா, அங்கே எத்தனை பேர் வந்து செட்டில் ஆகிருக்கான், எவ்வளவு பர்சன்டேஜ் ஆஃப் இல்லீகல் இமிகிரன்ஸுடைய இன்க்ரீஸ் ஆயிருக்கு, டெமோகிராஃபிக் சேஞ்ச் நடந்திருக்குன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு அந்த சஞ்சய் குமார் கேட்கும் பொழுது அவர் முகம் அப்படியே சூம்பி போய் இந்த கத்திரிக்காய் அப்படியே சுருங்கி போனால் எப்படி இருக்குமா, மூஞ்சி அது மாதிரி ஆயிடுச்சு.
இன்க்ரீஸ்ட்.
அந்த அளவுக்கு தான் பார்க்குறோம். இந்த அளவிற்கு தான் நார்த் ஈஸ்ட்ல குறிப்பாக இந்த அஸ்ஸாம் இந்த பகுதியில், அதே மாதிரி கொல்கட்டா இந்த பக்கத்துலையும் எந்த அளவுக்கு வெஸ்ட் பெங்காலில் இல்லீகல் இமிகிரண்ட் வந்து வாக்காளர்களாக மாறி இருக்கிறாங்கிறது செய்தி வந்திருக்கு. அதனால தான் சொல்கிறோம், இந்தியா முழுக்க இந்த எஸ்ஐஆர் வரணும், கிராஸ் செக் பண்ணணும், வெரிஃபிகேஷன் இன்னும் ஸ்ட்ரிக்டாக என்னென்ன வகையில் பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணணும், இந்தியர்கள் மட்டுமே வாக்களிக்க வேண்டும் அப்படின்னு. ஏற்கனவே இந்தியர்கள் மட்டும்தான் பிரதமர் ஆகணும் அப்படின்னு ஒரு நல்ல எண்ணத்தோடு அப்துல் கலாம் சொன்னதுனால தான் இந்தியா நாடு காப்பாற்றப்பட்டது அப்படின்னு பார்க்குறோம். டென் இயர்ஸ் அவரை நம்ம ஏற்றுக்கிறோமோ இல்லையோ, இருந்தாலும் பொருளாதார புரட்சியை ஏற்படுத்தியவர் மன்மோகன் சிங். வேற வழி இல்லாமல் அவரை பிரைம் மினிஸ்டராக வச்சுருந்தாங்க, இல்லைன்னா அந்த வாய்ப்பும் போயிருக்கும். அதே போல் இப்போ வாக்காளர்களும் இந்தியர்களாக இருக்கணுங்கிற ஒரு டிரைவை கொண்டு போகணுங்கிறது தான் நம்முடைய பார்வை.